காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி மீது பொய் வழக்கு பதிவு செய்த ஒன்றிய அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் குடியாத்தம் பாரத ஸ்டேட் வங்கி எதிரே ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பாரத ஸ்டேட் வங்கி எதிரே காங்கிரஸ் கட்சியினர் ஒன்றிய அரசை கண்டித்து வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சுரேஷ்குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தின் போது சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி மீது பொய் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி வரும் பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
எதிர்கொள்வோம். பாஜக அரசின் கேவல அரசியலை, பாஜக அரசு கேவல அரசு, பாஜக அரசின் கேவல அரசியலை, பாஜக அரசின் கேவல அரசு எதிர்கொள்வோம், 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 எதிர்கொள்வோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பொய் வழக்கு பதிவு.